வணக்கங்க. இன்றைக்கி பிரண்டை குழம்பு வைக்கிறதுக்காண்டி இந்த மாதிரி பிரண்டை, இந்த மாதிரி கொழுந்து பிரண்டையாக, இந்த மாதிரி கொழுந்து பிரண்டையாக எடுத்துக்கிறணுங்க. அதில் இந்த காம்பெல்லாம் ஆஞ்சிடணும். அந்த இலை இதெல்லாம் ஆஞ்சிட்டு அந்த நார் மாதிரி தொங்குது பார்த்திங்களா, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரெண்டு ரெண்டாக ஒடிச்சு ஒடிச்சு இளம் பிரண்டையாக இருக்கணும். அதான் குழம்புக்கு நல்லாயிருக்கும். நான் அதனால தான் உங்கள்கிட்ட நேராகவே பிரண்டையும் காமிச்சு இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. இந்த மாதிரி கொழுந்தாக இருந்தால் தான் குழம்பு ருசியாக இருக்கும். இந்த மாதிரி அந்த இலைகளெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம ரெண்டு ரெண்டாக, வேறு எதுவுமே போடக்கூடாது. இதில் தக்காளி வெங்காயம் இது சேர்த்து தான் அரியணும். காமி ஆஞ்சதை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஆஞ்சு ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு நீங்கள் இதை ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக ஒடிட ரெண்டு ரெண்டாக ஒடிச்சு போடணும். அப்படி அந்த ஒடிபடுது பார்த்தீங்களா, அந்த நார் எடுத்துகிட்டு அப்படி ரெண்டு ரெண்டாக அப்படி கட் பண்ணி தான் நம்ம குழம்புல போடணும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த குழம்பு. இது குடல் புண்ணெல்லாம் ஆற்றும், எலும்புக்கெல்லாம் நல்லா தேவலாம். அந்த மாதிரி நாரை நாங்கள் உரிச்சு காட்டின மாதிரியே உரிச்சிருங்க. இதுதான் பிரண்டை. கடைகளெல்லாம் விற்கிறாங்க பார்த்தீங்கன்னா மொட்டை முத்தலாக இருக்கும் இந்த பக்கமெல்லாம். இந்த மாதிரி பிஞ்சு இளம் பிரண்டை தான் போடலாம். அதனால் இதே மாதிரி பிரண்டை கிடச்சா நீங்கள் கட்டாயம் இது பண்ணுங்கள். கமாண்டில் வந்து பிரண்டை குழம்பு வச்சு காமிங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நான் போட்டேன், அதை டெலீட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம அப்பம்னு தான் இன்றைக்கி பறித்து உங்களுக்காண்டி காமிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரண்டை குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு பெரிய தக்காளியை நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கேங்க. ஒரு 10-15 சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக பெருசு பெருசாக ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நைஸாக வெட்ட வேண்டாம், ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கிங்க. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் விழுது, ரொம்ப இல்லை, புளி ஒரு எலுமிச்சம்பழம் கொஞ்சம் கொஞ்சமாகவே கரைச்சிக்குங்க. அப்புறம் தாளிக்க வெந்தயமும் போடணும், ஜீரகம் போடணும், கருவேப்பிலை. இதோட முக்கியம் என்னென்னா பிஞ்சாக நல்லா இலசாக இருக்குது, அதாவது முத்தாமல் இருக்கிற பிரண்டையாக எடுத்துக்கணும். ஏன்னா முத்தனடை சேர்த்தோம்னா பிரண்டை வந்து அரிப்புத்தன்மை உடையது. அதனால் குழம்பும் ஒரு மாதிரி அதில் சாந்து டேஸ்ட்டே மாற்றிரும், நாக்கையும் அரிக்கும். அதனால் பிரண்டை கட்டுக்கட்டாக விற்பாங்க. அது வந்து ஒடியிற மாதிரி இருக்கிறத தான் நீங்கள் குழம்புல சேர்க்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அதாவது கொழுந்தா மேலே இருக்குது. பிரண்டை குழம்பை ரெடி பண்ணுறதுக்கு மண்கடாய் எடுத்திருக்கேன். மண் சட்டியில் தான் வைக்க போகிறேன். கேஸ் ஆன் பண்ணி சட்டி வச்சா ஆயிலும் விட்டுட்டேன். நல்லெண்ணெயில் வைக்கிறது ரொம்ப நல்லது, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இல்லாட்டா சமையல் எண்ணெய் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து வெந்தயத்தையும் சீரகத்தையும் போட்டு தாளிச்சுக்குவோம். பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை போட்டுக்குவோம். அப்புறம் தக்காளி வெங்காயம் ரெண்டையும் ஒன்றாவே சேர்த்து போட்டு வதக்கிக்குவோம். தக்காளி பழம் நல்லா குழைவாக கொஞ்சம் வேகிற மாதிரி கொஞ்சம் வதக்கிக்குவோம்.
நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு கொஞ்சம். இப்போ நம்ம பிரண்டையை சேர்ப்போம். ரெண்டு ரெண்டாக ஒடிச்சு வச்ச பிரண்டையை அதில் சேர்த்துக்குவோம். நான் ஒடிச்சு போட்டிருக்கேன், நீங்கள் வேணால் கத்தியில் கட் பண்ணிக்கோங்க. இந்த பிரண்டை வந்து நல்லா நிறம் மாறணுங்க. பச்சை பச்சேர்னு இருக்கு இல்லையா, இது மாதிரி வேறு கலர் கொஞ்சம் கம்மியாக பச்சை கலர் மாறும். அப்போ தான் நம்ம வதங்கினதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பிரண்டையோட நிறமும் மாறிடும். எப்படி முன்னாடி பச்சை பச்சேர்னு இருந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ கொஞ்சம் கலர் கம்மியாகி வெந்துருச்சு. வெந்தது மாதிரி நல்லா சுருண்டு தக்காளி எல்லாம் மசிஞ்சிட்டு பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு இது. இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்குவோம். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பிரண்டையும் நிறம் மாறிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளிக்கரைசலை சேர்த்துக்குவோம். ரொம்ப சேர்க்கக்கூடாது புளியை, கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்குங்க.
சேர்த்தாச்சு. நம்ம அடித்து வச்ச தேங்காவை சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். உங்களுக்கு காரம் எப்படியோ அது மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறம் மல்லித்தூள் 2 ஸ்பூன் தேவையான அளவு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொழ கொழப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உப்பெல்லாம் போட்டாச்சு. தட்டெடுத்து மூடி கொதிக்கட்டும். பாருங்கள், பிரண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். பிரண்டை குழம்பு செம்மையாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இறக்கி நான் காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அருமையாக நம்ம பிரண்டை குழம்பு ரெடி ஆகிருக்கு பாருங்கள். செம்மையாக இருக்குங்க சாப்பிட. தட்டில் சாதத்தை வச்சு அப்படியே இந்த பிரண்டையும் அப்படியே எடுத்து போட்டு பிரண்டை குழம்பு அப்படியே ஊற்றி அப்படியே பிணைஞ்சு சாப்பிட்டாங்க.
அப்படியே பிரண்டை அதோட வச்சு தான் சாப்பிடணும். சாப்பிட்டாங்க தட்டு சோறையே காலியாயிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த பிரண்டை குழம்பு வந்துங்க குடல் புண்ணை வந்து ஆற்றும். குடலில் அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு அதிகமாக கொடுக்கலாம். குடலில் பூச்சி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்துரும் இந்த பிரண்டை. இதுக்கு அந்த தன்மை உண்டு. அதனால் இந்த எலும்பு, அதாவது எலும்பு முறிஞ்சு ஒரு மாதிரி கிராச் ஆகி இந்த மாதிரி கட்டெல்லாம் போட்டுக்கிட்டெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அடிக்கடி இந்த பிரண்டையை வச்சு கொடுக்கலாம். நார் சத்து நிறையா இருக்குங்க இதில். கட்டாயம் நீங்கள் இந்த பிரண்டை குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இது வந்து யாருக்காக இந்த குழம்பு வச்சேன்னா, என்னோடய பொண்ணு மாதிரி தான் தனம்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவை பார்ப்பாப்புல, அம்மா எனக்கு பிரண்டை குழம்பு வச்சு காட்டுங்கன்னு சொன்னாப்புல, அந்த பொண்ணுக்காண்டி தான் இந்த பிரண்டை குழம்பு நான் வச்சு காட்டினேங்க. இதே மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க. நன்றிங்க.